முன்னொரு காலத்தில் இந்த பகுதியில் வணிகன் ஒருவன் வசித்து வந்தான். கர்ப்பிணியான அவனது மனைவி உதவிக்கு தன்னுடைய தாயை அழைத்திருந்தாள். தாயும் அவளது வீட்டிற்கு கிளம்பி வந்தாள். ஆனால் வழியில் காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்ததால் அவளால் வீட்டிற்கு வர முடியவில்லை. இதனிடையே அவளுக்கு பிரசவ வலி உண்டானது. தன்னை காக்கும்படி ஈசனிடம் வேண்டினாள். அப்பொழுது ஈசன் அவளது தாயின் வடிவில் சென்று பிரசவம் பார்த்தார். காவிரியில் ஒரு வாரம் வரையில் வெள்ளம் போடவே அதுவரையில் ஈசன் தாயின் இடத்திலிருந்து அப்பெண்ணிற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்தார். வெள்ளம் வடிந்த பிறகு ரத்னாவதியின் தாய் வீட்டிற்கு வந்தாள். அவரது வடிவில் மற்றொருவர் இருந்ததைக் கண்டு இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்பொழுது ஈசன் இருவருக்கும் சுய வடிவில் காட்சி கொடுத்து அருளினார். தாயாக இருந்து அருளியதால் இவர் தாயுமானவர் என்று பெயர் பெற்றார். நன்றுடையானை தீயதிலானை நரைவெல்லே வென்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை திருச்சிராப்பள்ளி குன்றுடையானை கூறு வென்றுள்ளங் குளிருமே என்று திருஞான சம்பந்தர் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வணங்குகிறார்.